வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வள்ளல் பெருமானின் பேருபதேசங்களிலும் பெரிய பெரிய அருளுரைகளிலும் எத்தனையோ விதமான அறிவுரைகளும் அறவுரைகளும் மக்களை மேன்மேலும் மேம்படுத்தும் வகையில் இருந்திருக்கின்றது. அதில் ஒரு சிறு துளி மட்டும் எடுத்து இங்கு நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இது எப்படி சொல்வதென்றால், மிக பெரும் கடலிலிருந்து ஒரு துளி எடுத்து நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது வள்ளல் பெருமானாகிய அவருடைய அருளுரைகள் என்னும் பெருங்கடலில் இது ஒரு சிறு துளி. வாருங்கள், அந்த தேன் துளியை சுவைப்போம். வள்ளல் பெருமான் தமது மனுமுறை கண்ட வாசகத்தில் நாற்பத்தி மூன்று விதமான குற்றங்களை கூறுகிறார். ஒரு மனிதனுக்கு பெருந்துயர் ஏற்படுகிறது என்றால் அது அவனுடைய அல்லது அவனுடைய முன்னோர்களுடைய இந்த நாற்பத்தி மூன்று குற்றங்களாகத்தான் இருக்கக்கூடும் என்பதை அவர் தன் மனுமுறை கண்ட வாசகத்தில் ஒரு மன்னன் வாயிலாக தெரிவிக்கிறார். அதாவது அந்த மன்னனது மகன், அழகிய மகன், மிகவும் நல்லவன், தன்னுடைய தேரை ஓட்டிக்கொண்டு செல்லும் பொழுது ஒரு பசுவின் கன்று துள்ளி குதித்து அவன் தேர்காலில் மாட்டி இறந்து போகின்றது. பசு தன்னுடைய கன்றுக்கு நீதி கேட்பதற்காக மனுநீதி சோழன் மாட்டியிருந்த அந்த மணியை அடித்து அவனிடம் முறையிடுகின்றது. உன் மகனுடைய தேரின் காலில் என் கன்று விழுந்து இறந்துவிட்டது என்று அது கண்ணீர் மல்க அது தன்னுடைய மிக பெரும் துயரை வெளிப்படுத்துகிறது. இதை கேட்ட மன்னன் மிகவும் மனம் நொந்து தன் மந்திரிகளிடமெல்லாம் ஆலோசிக்கிறார். இந்த கன்று இறந்தது போலவே என் மகனையும் தேர்காலில் இட்டு மடியச் செய்ய வேண்டும் என்று உத்தரவிடுகிறார். அதற்கு மந்திரிகள் எல்லாம் இது மிகப்பெரிய தண்டனை என்று சொல்லவும் கேட்காமல், இப்பேற்பட்ட துயரம் எனக்கு எதற்கு வந்தது என்று அவர் அங்கே கூறுவதுதான் அந்த நாற்பத்தி மூன்று குற்றங்கள். வாருங்கள், அது என்னவென்று பார்ப்போம். நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, வலிய வழக்கிட்டு மானங்கெடுத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, கலந்த சிநேகரை கலகஞ்செய்தேனோ, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, குடி வரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, ஏழைகள் வயிறு எரியச் செய்தேனோ, தருமம் பாராது தண்டம் செய்தேனோ, மண்ணோரம் பேசி வாழ்வழித்தேனோ, உயிர் கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ, களவு செய்வோர்க்கு உளவு சொன்னேனோ, பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ, ஆசை காட்டி மோசம் செய்தேனோ? வரவு போக்கொழிய வழி அடைத்தேனோ? வேலையிட்டு கூலி குறைத்தேனோ? பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ? இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ? கோள் சொல்லி குடும்பம் குலைத்தேனோ? நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ? கலங்கி ஒளியளித்தோரை காட்டி கொடுத்தேனோ? கற்பழிந்தவனை கலந்திருந்தேனோ? காவல் கொண்டிருந்த கன்னியை அழித்தேனோ? கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ? கற்பமழித்து கழித்திருந்தேனோ? குருவை வணங்க கூசி நின்றேனோ? குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ? கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ? பெரியோர் பாட்டிற் பிழை சொன்னேனோ? பக்ஷியை கூண்டில் பதைக்க அடைத்தேனோ? கன்றுக்கு பாலூட்டாது கட்டி வைத்தேனோ? ஊன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ? கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ? அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ? குடிக்கின்ற நீருள்ள குளத்தை தூர்த்தேனோ? வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சம் அழித்தேனோ? பகை கொண்டு அயலோர் பயிர் அழித்தேனோ? பொது மண்டபத்தை போயிடித்தேனோ? ஆலய கதவை அடைத்து வைத்தேனோ? சிவனடியாரை சீறி வைத்தேனோ? தவம் செய்யோரை தாழ்வு சொன்னேனோ? சுத்த ஞானிகளை தூஷணம் செய்தேனோ? தந்தை தாய்மொழியை தள்ளி நடந்தேனோ? தெய்வம் இகழ்ந்து செருக்கடைந்தேனோ? என்ன பாவம் செய்தேனோ? இன்னதென்று அறியேனே என்று மனுநீதி சோழன் தன் மகனை தேர்காலில் இட்டு மடியச் செய்வதற்காக இப்படி புலம்பி துயரோடு தீர்க்கிறார். இந்த வார்த்தைகளும் இந்த நாற்பத்தி மூன்று குற்றங்களும் மனுநீதி சோழன் வாயிலாக மக்களுக்கு கூறுகிறார் வள்ளல் பெருமான். மக்களும் இது போன்ற குற்றங்களை எல்லாம் களைந்து நல்லொழுக்கத்தோடு வாழ்வார்களே ஆனால் தங்க தங்களது துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் மீண்டு நல்வாழ்க்கை வாழலாம் என்பதை அழகாக விளக்குகிறார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை முழுமையாய் பார்த்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.